அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு நபர் எத்தனை Fixed Deposit கணக்குகளை திறக்கலாம்? மீறினால் என்ன நடக்கும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Fixed Deposit என்பதும் நிலையான வைப்பு தொகை. எஃப்டி கணக்குகளின் எண்ணிக்கையில் வரம்புகள் உள்ளன அல்லது பல எஃப்டிகள் அதிக வரிகளுக்கு வழிவகுக்கும் என்று பலர் நம்புகின்றனர். Fixed Deposit குறித்த முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். Fixed Deposit rules. மாத சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்க அனைவரும் விரும்புகிறார்கள். அனைத்து செலவுகளையும் கவனித்த பிறகு கிட்டத்தட்ட அனைவரும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்கிறார்கள். அந்த பணம் பெருகும்போது சிலர் அதை மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்கிறார்கள். மற்றவர்கள் அதை Fixed Deposit வைக்கிறார்கள். Fixed Deposit பற்றிய ஆச்சரியமான தகவல்கள் இப்போது வெளியாகி உள்ளன. ஒரு நபர் எத்தனை நிலையான வைப்பு தொகைகளை வைத்திருக்க முடியும் என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் செய்யும் நிலையான வைப்பு தொகையின் அளவு முற்றிலும் உங்கள் தனிப்பட்ட விஷயம். சிலர் ஒரே ஒரு பெரிய நிலையான வைப்பு தொகையை செய்கிறார்கள். மற்றவர்கள் பல சிறிய நிலையான வைப்பு தொகையை செய்கிறார்கள். Fixed Deposit account limit. பல சிறிய ஃபிக்ஸட் டெபாசிட்டுகளை வைத்திருப்பது ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்று பலர் நினைக்கிறார்கள். இந்த எண்ணம் முற்றிலும் தவறு. நிலையான வைப்புத்தொகை பற்றிய புதிய தகவல்கள் சமீபத்தில் வெளியாகி உள்ளன. ஒரு நபர் எத்தனை நிலையான வைப்புத் தொகைகளை வைத்திருக்க முடியும் என்பதற்கு நிலையான விதி எதுவும் இல்லை. நீங்கள் விரும்பும் அளவுக்கு நிலையான வைப்புத் தொகையை செய்து வரலாம். Multiple F D accounts. அதிக நிலையான வைப்புத் தொகைகளை வைத்திருப்பது என்றால் அதிக வரிகளை செலுத்த வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். இந்த எண்ணம் முற்றிலும் தவறு. தற்பொழுது நிலையான வைப்புத் தொகைகளின் எண்ணிக்கை குறித்து எந்த விதிகளும் இல்லை. வெவ்வேறு வங்கிகள் தங்கள் பிக்சட் டெபாசிட்டுகளுக்கு வெவ்வேறு வட்டி விகிதங்களை வழங்கி வருகின்றன. இதன் விளைவாக நீங்கள் டெபாசிட் செய்யும் பணம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு உங்களுக்கு கூடுதல் பணத்தை தரும். பலர் தங்கள் சேமிப்பை அதிகரிக்க நிலையான வைப்பு தொகைகளை நம்பி உள்ளனர். Fixed deposit account F A Qs. சிலர் ஒரு தொகையை எடுத்துக்கொள்கிறார்கள், மற்றவர்கள் மாதந்தோறும் வட்டியை எடுத்துக்கொள்கிறார்கள். பல நிலையான வைப்பு தொகைகளை வைத்திருப்பது சில நேரங்களில் வரிச்சலுகையை வழங்கலாம். இதன் விளைவாக அதிக வரிகளை செலுத்த வேண்டியது இல்லை. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.